ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கடையில் வாங்கி விதைகளை யூஸ் பண்ணுறதோட வீட்டில் வந்து வ நம்ம வாங்கக்கூடிய இந்த காய்கறிகள், முத்தின காய்கறிகளில் கிடைக்கிற விதையை வந்து சேகரித்து விதைச்சி பாருங்கள். அது வந்து நல்ல வீரியத்தோட வளரும். எல்லா செடிகளுமே முளைச்சி வளரும். கடையில் வாங்கக்கூடியது ஒரு சிலது முளைச்சி வளரும், நிறைய விதைகள் வந்து முளைக்காது. அந்த மாதிரி இல்லாமல் இது வந்து நல்ல வீரியத்தோட செடிகள் முளைச்சி நல்லா வளரவும் வந்து செய்யும். இது வந்து கொடை மிளகாயோட விதைகள் மேலோட்டத்தில் லைட்டாக தான் வந்து பழுத்து இருந்தது. அதை வந்து நான் கட் பண்ணி அப்படியே ஆற விட்டுருந்தேன். அந்த விதைகளை பிரித்து எடுக்காமல் அப்படியே காய வச்சுருந்தேன். அது ஓரளவுக்கு காஞ்சி நம்ம கை வச்சாலே உதிரும் அளவுக்கு காஞ்சதுக்கு அப்புறமா அதை வந்து நான் பிரித்து எடுத்து இப்போது ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னரில் வச்சுருக்கேன். இது இன்னும் நல்லா காய விட்டு நான் ஒரு பிளாஸ்டிக் கவரில் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன். Thank you. Happy gardening.